அபார கருணாசினம் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருவே சரணம். Varunkumar channel சார்பாக இனிய காலை வணக்கம். உங்களை என்னுடைய சேனலுக்கு வருக வருக என வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மகா பெரியவாவின் அற்புதங்கள், அவர்களின் வாழ்க்கை முறைகளை பற்றி தான் இந்த வீடியோ அமையப் போகிறது. அனைவரும் இதில் பாருங்கள், பயனடையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்றென்றும் மகிழ்ச்சி நிலவட்டும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு விரிவான ஆய்வுக்குள்ள போக போறோம்.
ஆமா.
நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல்களை வச்சு காஞ்சி மகா பெரியவா, அதாவது ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
சரி.
நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள்ல பாத்தீங்கன்னா அவரோட வாழ்க்கை, அப்புறம் அவரோட முக்கியமான போதனைகள், சில சமயம் அவரை சுத்தி நடந்ததா சொல்ற சில ம் அற்புதங்கள், அருட்செயல்கள் பத்தியும் தகவல்கள் இருக்கு.
ஆமா.
இந்த தகவல்களை எல்லாம் அலசி மகா பெரியவாவோட அந்த முக்கியத்துவம் என்ன, அவர் மக்கள் மனசுல எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தினான்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம், இல்லையா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அதை புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம்.
சரி, முதல்ல எக்தம் அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்கலாமா? யார் இந்த மகா பெரியவா, அவரோட பின்னணி என்னன்னு நம்ம குறிப்புகள் என்ன சொல்லுது?
சொல்றேன். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், இதுதான் அவரோட முழு பேரு. அவர் பிறந்தது வந்து மே மாசம் இருபதாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல.
ஓகே.
வில்லியநல்லூர்னு ஒரு கிராமம். அது அப்போதைய தென்னார்காடு மாவட்டத்துல இருந்துச்சு.
சரி.
அவர் மகாசமாதி அடைஞ்சது ஜனவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு காஞ்சிபுரத்துல.
ஓஹோ, அப்போ அவருடைய ஆன்மீக பயணமும் எப்போ ஆரம்பிச்சது? குறிப்பா அந்த பீடாதிபதியானது.
அது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவர் ரொம்ப சின்ன வயசுல, அதாவது அவரோட பதிமூணாவது வயசுலயே.
பதிமூணு வயசுலயா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல காஞ்சி காமகோடி பீடத்தோட அறுபத்தெட்டாவது சங்கராச்சாரியாரா பொறுப்பேத்துக்கிட்டார். யோசிச்சு பாருங்க, ஒரு பதிமூணு வயசு பையன் எவ்வளோ பெரிய பொறுப்புல.
நிஜமாவே பிரமிப்பா இருக்கு. அப்போ ரொம்ப காலம் அந்த பொறுப்புல இருந்திருக்கணும் இல்லையா? பதிமூணு வயசுல ஆரம்பிச்சா?
நிச்சயமா. கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு வருஷங்கள் அவர் அந்த பீடத்தோட தலைவரா, ஆன்மீக வழிகாட்டியா சேவை செஞ்சிருக்கார்.
எண்பத்தி ஏழு வருஷங்களா?
ஆமா. இது உலக அளவிலேயே ஒரு மிக நீண்ட பீடாதிபதி காலமா இருக்கலாம்னு கூட சொல்றாங்க. இந்த நீண்ட காலத்துல அவர் வந்து இந்திய சனாதன தர்மத்தோட கொள்கைகளையும் பெருமைகளையும் உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கறதுல ஒரு முக்கிய பங்காற்றியிருக்காருன்னு நம்ம ஆதாரங்கள் சொல்லுது.
எண்பத்தேழு வருஷம்.
அந்த அனுபவத்துல அவர் மக்களுக்கு கொடுத்த முக்கியமான வழிகாட்டுதல்கள், அந்த போதனைகள் பத்தி நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள் என்ன சொல்றது?
அவருடைய உபதேசங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையானதா இருக்கும். ஆனா அர்த்தம் ரொம்ப ஆழமா இருக்கும். எளிய வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை. இது ஒரு மையக்கருனே சொல்லலாம்.
எளிய வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை. நல்லா இருக்கு.
ஆமா, ஆடம்பரமெல்லாம் இல்லாம சிம்பிளா வாழணும். ஆனா நம்ம எண்ணங்கள், சிந்தனைகள் உயர்வா இருக்கணும், தர்ம வழியில போகணும்னு அவர் திரும்ப திரும்ப வலியுறுத்தி இருக்கார்.
தர்மம் பத்தி நிறைய பேசியிருக்காரு போல இருக்கு.
ஓ, நிச்சயமா. வாழ்க்கையில தர்ம வழியில நடக்கணுங்கிறது அவரோட உபதேசங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒண்ணு. தர்மம் காப்போம், தர்மம் நம்மை காப்போம்னு ஒரு வாக்கியம் சொன்னார் இல்லையா, அது ரொம்ப பிரபலம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதாவது நாம தர்மத்தை காப்பாத்தினா அந்த தர்மமே நம்மளை காப்பாத்தும்னு அர்த்தம். இது வெறும் ஒரு ஆன்மீக கருத்து மட்டும் இல்ல, சமூக ஒழுங்குக்கும் இது ஒரு வழிகாட்டுதல் மாதிரி.
சரிதான். அவர் போதனைகள்ல அன்னதானத்துக்கு ஒரு ஸ்பெஷல் இடம் இருக்குன்னு தெரியுது.
மிகச்சரி. அன்னதானங்கிறது ஒரு மிகச்சிறந்த தானம்னு அவர் ரொம்ப உறுதியா நம்பினார். பசியோட இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறத ஒரு பெரிய வழிபாடாவே பார்த்தார்.
ஓஹோ.
நம்ம குறிப்புகள்ல கூட பாருங்க, அன்னம் பரமம், பசியை போக்குவது பரம பூஜைன்னு ஒரு வரி இருக்கு.
ஆமா, இருக்கு.
அதுக்கு அர்த்தம் உணவுங்கிறது பிரம்மத்தோட வடிவம், பசியை போக்குறது பரமனுக்கு செய்யற பூஜை மாதிரி.
இது அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான ஒரு போதனை. அச்சா, மத நல்லிணக்கம் பத்தியும் அவர் பேசியிருக்காரா? சில குறிப்புகள் அப்படி பார்த்த மாதிரி
இருக்கு. எல்லா மதத்தோட நோக்கமும் ஒண்ணுதான். பாதை வேணா வேறையா இருக்கலாம், ஆனா கடைசியில எல்லாரும் ஒரே இறைவன் கிட்ட தான் போறாங்கன்னு ஒரு பரந்த பார்வை அவருக்கு இருந்திருக்கு.
ம்.
இது அவர் எல்லாரையும் அரவணைச்சு போன விதத்தை காட்டுது. அப்புறம் தனக்கு நன்மை வேணும்னா முதல்ல மத்தவங்களுக்கு நன்மை செய், இந்த மாதிரி ரொம்ப பிராக்டிக்கலான ஆழமான வாழ்க்கை தத்துவங்களையும் சொல்லியிருக்கார். இது வந்து சுயநலத்தை தாண்டி யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, கேட்க எளிமையா இருந்தாலும் கடைபிடிச்சா பெரிய மாற்றம் வரும்னு தோணுது. சரி, இப்ப நாம அடுத்த கட்டத்துக்கு போலாமா? அவரை சுத்தி நடந்ததா சொல்ற சில குறிப்பிட்ட நிகழ்வுகள், அதாவது அருட்செயல்கள், அற்புதங்கள் பத்தி நம்ம குறிப்புகள் பேசுது. அத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா. இந்த மாதிரி கதைகள் இல்லைன்னா நிகழ்வுகள் வந்து அவர் மேல மக்களுக்கு இருந்த அந்த ஆழமான பக்தி, நம்பிக்கை, அவங்களோட தனிப்பட்ட அனுபவங்களோட வெளிப்பாடுன்னு பார்க்கலாம்.
ஆமா.
இது வாய்மொழியா பரவி பலர் எழுதின குறிப்புகள்ல பதிவாகி அவரோட ஆளுமையோட இன்னொரு பக்கத்தை நமக்கு காட்டுது. இதுல சிலதை நம்ம ஆதாரங்களை வச்சு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல நோய்களை குணப்படுத்தினதா சொல்ற ஒரு சம்பவம்.
ஓ, சொல்லுங்க. நம்ம கிட்ட இருக்கிற தகவல்ல ஒருத்தருக்கு ரொம்ப நாளா பயங்கர வயித்து வலி இருந்துச்சாம். நிறைய டாக்டர்ஸ பார்த்தும் சரியாகலன்னு ஒரு குறிப்பு இருக்குல்ல.
ஆமா, அந்த பக்தர் ரொம்ப வேதனையோட மகாபெரியவா கிட்ட போய் தன்னோட நிலைமைய சொல்லி அழுதுதான் அந்த குறிப்பு சொல்லுது. வலி தாங்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார்.
அதுக்கு மகாபெரியவா என்ன செஞ்சாரு? எப்படி அதை ஹேண்டில் பண்ணாரு?
அவர் கோபமோ இல்ல ரொம்ப பரிதாபமோ காட்டல.
அதுக்கு பதிலா ரொம்ப அமைதியா சிரிச்சுக்கிட்டே ஒரு துளி தண்ணீர் குடி பாபா அப்படின்னு சொல்லி தன் கையால கொஞ்சம் தீர்த்த மாதிரி கொடுத்ததா அந்த பதிவு சொல்லுது.
ஒரு ஆசீர்வாதத்தோட.
ஆமா, ஒரு ஆசீர்வாதத்தோட.
அப்புறம் என்னாச்சு? அந்த வலி போச்சா?
அதுதான் ஆச்சரியம். அவர் அந்த தண்ணியை குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே பல வருஷமா அவரை கஷ்டப்படுத்தின அந்த பயங்கரமான வயித்து வலி சுத்தமா போயிடுச்சுன்னு அந்த குறிப்பு சொல்லுது.
அப்படியா?
ஆமா. இது எப்படி நடந்தது? இது முழுக்க அந்த பக்தரோட அசைக்க முடியாத நம்பிக்கையா, இல்ல பெரியவாளோட ஆசீர்வாதத்துல அப்படி ஒரு சக்தி இருந்துச்சா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் வருது இல்ல?
நிச்சயமா வருது. நம்பிக்கைக்கும் குணமாகறதுக்கும் இருக்கிற தொடர்பு எப்பவுமே ஒரு பெரிய கேள்விதான். சரி, இது மாதிரி தனிப்பட்ட அனுபவங்கள் போக இயற்கையோட விஷயங்கள்லயும் அவரோட தாக்கம் இருந்ததா சில குறிப்புகள் சொல்லுதே. மழை வர வச்ச மாதிரி ஒரு சம்பவம்.
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான சம்பவம். ஒரு கிராமத்துல பல மாசமா மழையே இல்லையா. பயிர்லாம் கருகி குடிக்க தண்ணி இல்லாம மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த டைம்ல மகா பெரியவா அந்த கிராமத்துக்கு போயிருக்காரு.
மக்கள் அவர்கிட்ட சொன்னாங்களா?
ஆமா, கிராம மக்கள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து அவர்கிட்ட வந்து, பெரியவா, மழையே இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறோம், நீங்க தான் கருணை காட்டணும்னு கேட்டிருக்காங்க.
அவர் என்ன செஞ்சாரப்போ?
அவர் பெருசா எதுவும் பேசல. வழக்கம் போல அமைதியா ஒரு புன்னகையோட வானத்தை அண்ணாந்து பார்த்து கையை உயர்த்தி ஏதோ ஜபம் செஞ்ச மாதிரி, இல்லனா பிரார்த்தனை செஞ்ச மாதிரி அந்த குறிப்பு சொல்லுது.
அதோட விளைவு மழை பெஞ்சுதா?
ஆமா, அவர் அப்படி செஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே வானம் கருத்து மேகம் திரண்டு வந்து அந்த கிராமத்துல அது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பயங்கரமா மழை பெஞ்சதுன்னு அந்த பதிவு சொல்லுது.
ஓ,
இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் அவர் மேல மக்களுக்கு இருந்த மரியாதையையும் அவரோட ஆன்மீக சக்தி இயற்கையையே கட்டுப்படுத்தணும் அவங்க எவ்வளவு நம்புனாங்கங்கிறத காட்டுது. இதனால கூட அவரை நடமாடும் தெய்வம்னு சொல்லியிருக்கலாம்.
இயற்கையே கட்டுப்படுத்துற சக்தி, இது ஒரு பெரிய நம்பிக்கை. சரி, இந்த நம்பிக்கை அவரோட மத்த போதனைகளோட இணையறதையும் பார்க்க முடியுது. குறிப்பா அன்னதானம் பத்தி சொன்னீங்களே, அது சம்பந்தமா ஒரு நிகழ்வு நம்ம குறிப்புகள்ல இருக்கு.
ஆமா, மிக முக்கியமான நிகழ்வு அது. ஒரு தடவை மடத்துல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அன்னதானத்துக்கு வந்துட்டாங்களாம்.
ஆயிரக்கணக்கான பேரா?
ஆமா. அப்போ மடத்து நிர்வாகிகளுக்கு ஒரு பெரிய கவலை. சமைச்ச சாப்பாடு இவ்ளோ பேருக்கும் பத்தாதே, என்ன பண்றதுன்னு ஒரு திகைப்பு.
ஓஹோ, அப்போ பெரியவா என்ன சொன்னாரு?
நிலைமைய தெரிஞ்சுகிட்ட பெரியவா கொஞ்சம் கூட பதட்டப்படாம ரொம்ப அமைதியா உறுதியா, கவலைப்படாதீங்க, அன்னம் குறையாது, பரமன் பாத்துக்குவாருன்னு சொன்னதா அந்த குறிப்பு சொல்லுது.
பரமன் பாத்துக்குவாரா? சரி.
ஆஹா, இறைவன் பாத்துக்குவார், சாப்பாடு குறையாதுன்னு ஒரு கேரண்டி கொடுத்திருக்கார்.
சாப்பாடு பத்த வச்சுதா அப்போ?
அதுதான் அதிசயம். அங்க வந்திருந்த அத்தனை ஆயிரம் பேருக்கும் சாப்பாடு பரிமாறப்பட்டுச்சு. கடைசில சாப்பாடு மிச்சம் கூட இருந்துச்சுன்னு அந்த பதிவு ஆச்சரியத்தோட சொல்லுது.
அடையப்பா.
இது அவர் சொன்ன அந்த அன்னம் பரமம்ங்கிற கருத்தையும், இறைவன் மேல அவருக்கு இருந்த அந்த அசையாத நம்பிக்கையையும், அன்னதானத்தோட மகிமையையும் ஒரே நேரத்துல காட்டுற மாதிரி ஒரு நிகழ்வா நம்ம குறிப்புகள்ல இருக்கு.
பசிய போக்குறது பரம பூஜைன்னு சொன்னவரு அதை நடத்தி காட்டினார்னு மக்கள் நம்பியிருக்காங்க. சரி, அடுத்ததா நம்ம பார்க்க போற நிகழ்வு கொஞ்சம் வித்தியாசமானது.
மனிதர்கள், இயற்கை இதெல்லாம் தாண்டி விலங்குகளோட அவருக்கு இருந்ததா சொல்ற ஒரு உறவு பத்தி பாம்பு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இருக்குதே.
ஆமா, இது நிறைய பேரை ஆச்சரியப்படுத்தின ஒரு நிகழ்வு. ஒரு நாள் மகா பெரியவா மடத்துல பூஜை செஞ்சுட்டு இருந்தப்போ திடீர்னு ஒரு பெரிய நாகப்பாம்பு பூஜை அறைக்குள்ள வந்துருச்சு. அங்கிருந்த உதவியாளர்கள், பக்தர்கள் எல்லாம் அதை பார்த்து இயல்பாவே பயந்துட்டாங்க, பதட்டமாயிட்டாங்க.
அவர் என்ன பண்ணாரு? அவரும் பயந்தாரா?
இல்லவே இல்ல, அவர் கொஞ்சம் கூட அசரல. ரொம்ப அமைதியா அங்கிருந்தவங்கள பார்த்து, பயப்படாதீங்க, அவன் வரட்டும், அவனும் தெய்வத்தோட தூதன் தான் சொன்னதா குறிப்பு சொல்லுது. அந்த பாம்ப அவன்னு மரியாதையா சொன்னது கூட கவனிக்க வேண்டிய விஷயம்.
அந்த பாம்பு என்ன செஞ்சுச்சு? யாரையாவது?
இல்ல இல்ல, அந்த பாம்பு மெதுவா நகர்ந்து வந்து பூஜை செஞ்சுட்டு இருந்த மகா பெரிவாளோட கால் பக்கத்துல நின்னு படம் எடுத்து ஆடுற மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் அவரை வணங்குற மாதிரி தலையை தாழ்த்திட்டு வந்த வழியா அமைதியா வெளியே போயிடுச்சுன்னு அந்த பதிவு சொல்லுது.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறத பார்த்தா இது அவரோட அந்த பயம் இல்லாத தன்மையையும் எல்லா உயிர்களையும் சமமா ஏன் ஒரு தெய்வீகமா பார்த்தாருங்கிறதையும் காட்டுது. சரி, கடைசியா உங்க குறிப்புகள்ல இருக்கிற இன்னொரு முக்கியமான நிகழ்வு, மரணத்தையே தள்ளி போட்டதா இல்ல ஆயுழ நீட்டிச்சதான்னு சொல்ற ஒரு சம்பவம்.
ஆமா, இதுவும் ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு நிகழ்வு. ஒரு பெற்றோர் அவங்களோட ஒரே பையனுக்கு ரொம்ப கடுமையான காய்ச்சல் வந்து டாக்டர்ஸ் எல்லாம் இனிமே ஒன்னும் பண்ண முடியாதுன்னு கைவிட்ட நிலைமையில குழந்தைய தூக்கிட்டு பெரியவா கிட்ட வந்திருக்காங்க.
ஓ, பாவமே.
குழந்தை ஏறக்குறைய சுயநினைவே இல்லாம இருந்திருக்கு. அவங்க ரொம்ப மனவேதனையோட வந்திருக்காங்க.
பெரியவா அவங்கள பார்த்து என்ன சொன்னாரு?
அவர் அந்த குழந்தையையும் கலங்கி நின்ன பெத்தவங்களையும் பார்த்து ரொம்ப கருணையோட, கவலைப்படாதீங்க, இந்த குழந்தை நீண்ட ஆயுளோட வாழ்வான்னு சொல்லி குழந்தைக்கு விபூதி கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணினதா அந்த குறிப்பு சொல்லுது.
ஆ, குழந்தையோட நிலைமை?
அவர் ஆசீர்வாதம் பண்ணி விபூதி கொடுத்த கொஞ்ச நிமிஷத்திலேயே அந்த குழந்தையோட உடம்பு சூடு குறைஞ்சி மெல்ல கண்ணை முழிச்சு பார்த்துச்சுன்னு அந்த பதிவு ஆச்சரியத்தோட சொல்லுது. குழந்தை பூரணமா குணமாகி ரொம்ப காலம் வாழ்ந்ததாவும் அதுல சொல்லியிருக்கு.
ம் இது மாதிரி சம்பவங்கள் அவரோட ஆசிர்வாதம் வந்து மக்களோட ஆயுள், ஆரோக்கியம் இது மேல கூட ஒரு தெய்வீக தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு மக்கள் எவ்வளோ ஆழமா நம்புனாங்கங்கறத நமக்கு காட்டுது.
இந்த அஞ்சு அருட்செயல்கள்னு சொல்ற கதைகளும் வெவ்வேறு தலங்கள்ல உடம்பு, இயற்கை, சாப்பாடு, விலங்கு, ஆயுள் அவரோட தாக்கம் இருந்ததா மக்கள் நம்புனதா காட்டுது. இது வெறும் கதையா இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப ஆழமான நம்பிக்கையோட வெளிப்பாடா இருக்கலாம். ஆனா நிச்சயமா அவர் மேல மக்களுக்கு இருந்த பக்தியோட ஆழத்தை காட்டுது. சரியா சொன்னீங்க. இந்த கதைகள் மகாபெரிவாளோட அந்த ஆளுமையோட பல பரிமாணங்களை, அவரோட கருணை, அமைதி, அந்த அசையாத நம்பிக்கை, எல்லா உயிர் மேலேயும் அன்பு, அப்புறம் அவர்கிட்ட இருந்ததா நம்பப்பட்ட அந்த தெய்வீக சக்தி, இதையெல்லாம் நம்ம ஆதாரங்கள் வழியா காட்டுது.
ஆமா.
அவரோட பீடம் இன்னைக்கும் காஞ்சிபுரத்துல இருக்கிற காஞ்சி காமகோடி மடம் தான். அங்க இன்னைக்கும் அவரோட நினைவா அவரோட அருளால பூஜைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
அப்போ அவரோட தாக்கம்ங்கிறது கடந்த கால விஷயம் மட்டும் அல்ல, இன்னைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு.
ஆமா.
அப்போ நாம இதுவரைக்கும் இந்த ஆய்வுல பார்த்த விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து சொல்லலாமா? முக்கியமா என்னென்ன பார்த்தோன்னு?
ஓ, சொல்லலாமே. ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அதாவது காஞ்சி மகாபெரிவா, காஞ்சி காமகோடி பீடத்தோட அறுபத்தி எட்டாவது சங்கராச்சாரியாரா ரொம்ப சின்ன வயசுல பதிமூணு வயசுல பொறுப்பேத்து எண்பத்தி ஏழு வருஷம் ரொம்ப நீண்ட காலம் ஆன்மீக பணியிலையும் சமூக வழிகாட்டுதல்லையும் இருந்த ஒரு பெரிய தலைவர்னு பார்த்தோம்.
ஆமா, அவரோட முக்கியமான போதனைகளான எளிய வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை, தர்ம வழியில நடக்கிறது, அன்னதானத்தோட முக்கியத்துவம், குறிப்பா பசியை போக்குவது பரம பூஜைங்கிற அந்த வரி, அப்புறம் எல்லா மதத்தையும் மதிக்கிற அந்த பரந்த மனப்பான்மை, இதெல்லாம் அவரோட தத்துவத்தோட அடிநாதமா இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம்.
அதோட அவரை சுத்தி நடந்ததா நம்ம ஆதாரங்கள்ல சொல்ற அருட்செயல்கள், அதாவது நோயை குணப்படுத்தினது, மழை வர வச்சது, சாப்பாட்டை பெருக வச்சது, நாகப்பாம்பு அமைதிப்படுத்தினது, ஆயில நீட்டிச்சதுன்னு சொல்ற இந்த நிகழ்வுகள்லாம் அவர் மேல மக்களுக்கு இருந்த அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, பக்தி, அவரோட தெய்வீக தன்மை மேல அவங்களுக்கு இருந்த எண்ணங்கள், இதையெல்லாம் காட்டுதுன்னு விரிவா பார்த்தோம்.
சரி, இந்த தகவல்களெல்லாம் பார்த்த பிறகு இது இன்னைக்கு நமக்கு ஏன் முக்கியமா இருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? இதுலேருந்து நாம என்ன கத்துக்கலாம்?
இது வந்து பல விதமா யோசிக்க வைக்குது. ஒன்னு, காலங்காலமா மனுஷங்க மத்தியில இருக்கிற அந்த நம்பிக்கையோட சக்தி, அதோட தாக்கம் பத்தி யோசிக்க வைக்குது. ரெண்டு, ஆன்மீக தலைவர்கள் தனிப்பட்ட மனுஷங்க மேலையும் சமூகம் மேலையும் எவ்வளவு ஆழமான செல்வாக்கு செலுத்த முடியும்னு காட்டுது.
சரி.
மூணாவதா, ஒருவேளை இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான சிக்கலான உலகத்துல அவர் சொன்ன அந்த எளிய வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை மாதிரியான கருத்துக்கள் எந்த அளவுக்கு நமக்கு பொருந்தும், அதை நமக்கு ஏதாவது வழிகாட்டுமாங்கிற கேள்வியையும் எழுப்புது. இதெல்லாம் நாம் இந்த தகவல்களை வச்சு யோசிக்க வேண்டிய விஷயங்கள்.
அருமையான தொகுப்பு. இந்த பார்வைகளின் அடிப்படையில இந்த ஆய்வோட இறுதியா உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வியை கேக்குறேன். நாம இங்க விவாதிச்ச இந்த அருட்செயல்கள், உங்க குறிப்புகள்ல சொன்ன மாதிரி இது பெரும்பாலும் மக்களோட அந்த ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கையோட சக்தியை தான் முக்கியமா காட்டுதா, இல்லன்னா இது மகாபெரியவாவோட தனிப்பட்ட தெய்வீக ஆற்றலோட வெளிப்பாடாவே நேரடியா பார்க்கணுமா? இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது உண்மையிலேயே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பார்வையில ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு நல்ல கேள்வி. இந்த விரிவான ஆய்வுல நீங்களும் எங்களோட பங்கெடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.